வணக்கம் நண்பர்களே, நான் vastu Engineer Krishnarajan. எங்கள் இடம் ஈசானியம் மூலம் வந்து வளர்ந்துருக்குங்க. ஒரு 8 அடி வளர்ந்துருக்குதுங்க. அந்த இடம் அதிர்ஷ்டகார மனை தானே. அந்த இடத்துல வந்து நாங்கள் எப்படி வாஸ்துப்படி வீடு கட்டுறது, அது இன்னும் வந்து எங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொட்டும்படியாக எனக்கு ஒரு பிளானை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் அழைப்பின் பேரில் ஒரு இடத்துக்கு நம்ம வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அங்கே போனால் தான் தெரிஞ்சது அது ஈசானிய வளர்ந்த மனை அப்படின்றத காட்டிலும் வடமேற்கு அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்றது. அதை சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே நான் பட்டப்பாடு இருக்கேன், அவ்வளோ கஷ்டமாகி போச்சுங்க. நண்பர்களே, என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் ஸோ இந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்கான வீடியோ அது. வீடியோ முழுவதும் பாருங்கள். ஸோ அங்கே என்ன நடந்துச்சு, அவங்கள எப்படி நம்ம அதை சரி பண்ணோம், அந்த இடத்த எப்படி நம்ம சரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோ முழுக்க உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, திருப்பூரில் ஒரு அன்பர் அழைப்பின் பேரில் ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அங்கே போகும்போதே அவர் நம்மகிட்ட சொன்னது, எனக்கு ஈசானிய மூலம் வந்து வளர்ந்துருக்கு, கோடீஸ்வர மனை, குபேர மனை, ஈசானிய வளர்ச்சி உள்ள மனை, எனக்கு வந்து இதுவே அதிர்ஷ்டம்தான், எனக்கு இன்னும் அதிர்ஷ்டங்கள் வர மாதிரி எனக்கு பிளான் கொடுங்க அப்படின்னாரு. போய் பார்த்தோம், திசை சரியாக இருந்துச்சு. ஈசானியத்தில் ஒரு 8 அடிக்கு மேலே வளர்ந்துருந்தது. அப்படி பார்க்கும்போது பார்த்தா வடமேற்கு அவங்கக்கிட்ட இல்லை. அப்போ ஒழுங்கற்ற மனை. சரிங்க, இப்போ உங்களுக்கு ஈசானியம் வளர்ந்துருக்கு, வடமேற்கு எங்கெங்கே காணோம் அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இதானே ஈசானியம் வளர்ந்துருக்கு, இதானே வளர்ந்துருக்குது, இதானே நல்லதுன்னாரு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஈசானியம் வளர்ந்துருக்குது அப்படின்னா வாயு உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம், அதாவது வடமேற்கு உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஈசானியத்துக்கு உண்டான நல்லதெல்லாம் நடக்காது, வாயு மூலைக்கு உண்டான கெடுதல் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நீங்கள் காலியாக வச்சுட்டு இருக்கிறனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. கட்டடம் கட்டினீங்கன்னா இது கட்டடம் கட்டவும் விடாது, கட்டினதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனையை கொடுக்குன்னு என்னாலே லிஸ்ட் போட்டு கொடுக்க முடியாது, அவ்வளோ ஏழரையை போட்டிருக்குது. ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சதுர சவகமாக மாற்றணும். பட் அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப நேரமாச்சு. இதுக்கு உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிடுங்க. வடக்கு கிழக்கு வடகிழக்கில் வந்து நீர்நிலைகள் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி எல்லா வாஸ்து துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. சரிங்க, அப்போ வடக்கு கிழக்கு வடகிழக்கில் நீர்நிலையே வைக்கலை, சம்போ கிணறோ போரோ எதுவுமே வைக்கலை, தண்ணி தொட்டியும் கூட வைக்கலை நாம். அப்போது அதனால் ஏதாவது கெடுதல் வருமா? எந்த கெடுதலும் வராது. சரிங்க, அப்போ இந்த சம்போ போரோ கிணறோ இதெல்லாமே வைக்கணும் அப்படின்னா அது வடக்கு கிழக்கு வடகிழக்கில் வச்சா கெடுதல் பண்ணாது. இவ்வளோதான் அதற்குரிய பதில். அப்போது மற்ற இடங்களில் வச்சா கண்டிப்பாக கெடுதல் பண்ணும். இப்போ அதே மாதிரி தான் வடகிழக்கில் ஈசானியம் வளர்ந்துருக்கு அப்படின்னா அதனால எந்த ஒரு லாபமும் ஆதாயமும் நமக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் அது வளர்ந்துருக்குதேன்னு சொல்லி போட்டு நீங்கள் அதை வளர்த்து வச்சு ஃபுல்லாக பில்டிங் கட்டுனீங்கன்னா ஒன்றும் வடமேற்கு உங்ககிட்ட இருக்காது, அல்லது தென்கிழக்கு உங்ககிட்ட இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பகுதிக்கு உண்டான கெடுதலை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்கணும். இப்போ இந்த இடத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, வளர்ந்த அமைப்பை கட் பண்ணி விட்டுட்டு இருக்கிற இடத்துக்கு சதுர சவகமான கட்டடங்களை கட்டிக்கிட்டு வளர்ந்த அமைப்பை கார்டனாகவோ அல்லது பார்க்கிங்காகவோ இல்லை வேறு ஏதோ தேவைக்காக வச்சுக்கோங்க. பட் அதுலேயும் நம்ம பில்டிங் கட்ட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா மொத்த இடத்துக்கு அதுதான் வடகிழக்கு. ஸோ அங்கே பில்டிங் கட்டுறதும் ஆபத்தானது. ஸோ அப்போ அந்த மாதிரியான இடங்களில் நிறையா ரூபா கொடுத்து இப்போ ஏகப்பட்ட பைசா கொடுத்தெல்லாம் வாங்காதீங்க. வாங்கும்போதே சதுர சவகமான இடத்த வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இந்த அன்பர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வடகிழக்கு வளர்ந்துருக்கு, ஸோ அது வந்து பெரிய யோகம், அதிர்ஷ்டம், அதனால் நீங்கள் இந்த இடத்த வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய தொகைக்கு அந்த இடத்த வந்து கைமாற்றியிருக்காங்க. ஸோ அவரும் இப்போ இதில் ஏமாந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதுவே ஒரு பெரிய நஷ்டம்தான் அவருக்கு. அதனால் நண்பர்களே, இந்த மாதிரியான வாஸ்து சாஸ்திரத்தில் பல ஒரு மூட நம்பிக்கையான தகவல்கள் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இதுவும் அதை சார்ந்த ஒரு தகவல் தான். என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நீங்கள் இந்த மாதிரியான தகவல் பின்னாடி போய் ஏமாறாதீங்க. ஸோ எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களை சுற்றியுள்ள நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.